Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வசனங்கள். மனுஷகுமாரன் தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடியே போகிறார். ஆகிலும் எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுகிறாரோ அந்த மனுஷனுக்கு ஐயோ! அந்த மனுஷன் பிறவாதிருந்தானானால் அவனுக்கு நலமாயிருக்கும் என்றார். ஆமென். அவரை காட்டி கொடுத்த யூதாசும் அவரை நோக்கி, ரபி, நானோ என்றான். அதற்கு அவர், நீ சொன்னபடிதான் என்றார். ஆமென். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பஸ்காவை அனுசரிக்கிறதுக்காக, அதை அந்த பஸ்காவை எல்லாம் பஸ்காவை அனுசரிக்கிறதுக்காக சீசர்களோடு கூட இருந்து பந்தியில் உட்காந்துருக்கிறார். அந்த பந்தியில் இருக்கும்போது தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ இதை கேட்டதுமே எல்லாம் ஒவ்வொரு சீசர்களும் இருதயத்தில் துக்கப்பட்டு நானோ நானோ என்று கேட்குறாங்க. அப்போ அவர் பிரதித்திரமாக என்ன சொல்கிறாருன்னா, என்னோட கூட தாளத்தில் கையிடுகிறவனே அப்படின்னு சொல்லி என்னை காட்டி கொடுப்பான்னு சொல்லி சொல்கிறார். பாருங்க, மனுஷகுமாரன் தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடியே போகிறார். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, மனுஷகுமாரன் தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடியே போகிறார். ஆகிலும் எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுகிறாரோ அந்த மனுஷனுக்கு ஐயோ! அந்த மனுஷன் பிறவாதிருந்தானால் அவனுக்கு நலமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறார். பாருங்க, எவ்வளோ பெரிய வார்த்தை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கணும், இப்படி ஒரு காரியங்கள்லாம் நடக்கணும், அவர் சிலுவையில் சிலுவை பாடுகளுக்கு போகணுங்கிறது தேவ சித்தம், தீர்மானம். அப்போ அது நடந்துதான் ஆகணும். ஆனால் அது எந்த மனுஷனால் காட்டி கொடுக்கப்படுகிறார், அந்த எந்த மனுஷன் காட்டி கொடுப்பானோ அவனுக்கு ஐயோ. அதை தான் நம்ம இன்னொன்று பார்த்தீங்கன்னா, லூக்கா லூக்கா பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பாருங்க. அவர் பின்பு அவர் தம்முடைய சீசர்களை நோக்கி, இடறல்கள் வராமல் போவது கூடாத காரியம், ஆகிலும் அவைகளால் எவன் எவனால் அவைகள் எவனால் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. அதாவது கிறிஸ்தவ வாழ்க்கை இடறல்கள் வரும், வராமல் இருக்காது. ஆனால் எந்த மனுஷனால் இடர்கள் இடறல்கள் வருகிறதோ அவனுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, இயேசு கிறிஸ்து அவர் சிலுவைக்கு போகணும், பாட அனுபவிக்கணும், எல்லாம் அவர் அதுக்காக தான் அந்த பூமிக்கு வராரு.
உலக மனிதர்கள் எல்லாரையும் ரட்சிக்கணுங்கிறதுக்காக தான் அவர் தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அவர் இந்த வார்த்தையாகிய தேவன் மாமிசமாகி இந்த பூமிக்கு வராரு. மனிதனாக பிறந்து முப்பத்தி மூன்றரை வருடங்கள் அவர் வாழ்ந்து அவருடைய திட்டம் நிறைவேறுகிற கடைசி மணித்துளிகளையும் வந்திருக்கிறார். இப்போ பஸ்காவை அனுசரிக்கிறதுக்காக அவங்க கூடி வந்திருக்காங்க. ஆனால் அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே அவரே பஸ்கா ஆட்டுக்குட்டியாக பலியாக போகிறார். இது சம்பவிக்க வேண்டும், இது சம்பவித்தாக வேண்டும். ஆனால் இதற்கு காரணமாக எவன் இருக்கிறானோ அவன் அவனுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் பிறக்காம இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு பாதகத்தை அந்த பன்னெண்டு சீசர்கள் ஒருவன் பாருங்க. அதை தான் அடுத்த வசனத்தில் பார்த்தா, அவரை காட்டி கொடுத்த யூதாசும் அவரை நோக்கி ரபி நானோ என்றான். அதற்கு அவர் நீ சொன்னபடிதான் என்றார். பாருங்க, ஒவ்வொரு சீசர்களும் உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்னு ஆண்டவர் சொன்னதும் ஒவ்வொரு சீசர்களும் இருதயத்தில் துக்கப்பட்டு ஆண்டவரே நானோ நானோ என்று ஒவ்வொரு கேட்குறாங்க. அவர் தான் அந்த இந்த இதை சொல்கிறாரு, காட்டி கொடுக்குற எந்த மனுஷனா காட்டி கொடுக்கப்படுகிறானோ அந்த மனுஷனுக்கு ஐயோ, அவன் பிறவாது இருந்தால் நலமாக இருக்கும். இவ்வளோ காரியங்களை சொல்கிறாரு. அந்த யூதாஸ் காரியத்தும் அப்போ கூடவே இருந்து தெரியாதபடி கேட்குறான், ஆண்டவரே ரபி நானோ அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் நீ சொன்னபடி தான் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இப்படி சொல்லும்போது அந்த சீசர்கள் கூட இருக்கவங்களுக்கு அது விளங்கலை. யூதாஸ் காரியத்தை தான் ஆண்டவர் சொல்கிறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. யூதாஸுக்கு தெரியும், அவன்தான் காட்டி கொடுத்தான் முப்பது வெள்ளி காசுக்காக ஆண்டவரை. ஆனால் அது நிமித்தம் ஆண்டவர் உபத்திரத்தின் பாதையில் போகணும், நெருக்கம் உண்டாகணும், இடரல்கள் வரும், பாடு அனுபவிக்கணும், வேதனைகளை அனுபவிக்கணும். அவர் தம்மையே சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுக்க அறையப்பட ஒப்பு கொடுப்பதற்கு அவர் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தார். இவ்வேளையில் இயேசு கிறிஸ்து வழியில் ஃபாலோ பண்ணுற நாம் ஒவ்வொருவரும், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னை தானே வெறுத்து தனக்குரிய சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு. உங்களுக்கு அநேக பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு. ஆனால் இடரல்கள், பாடுகள், இடரல்கள் எவனால் வருகிறதோ அவனுக்கு ஐயோ, அவனுக்கு ஐயோ. நாம் ஆண்டவர் வழியில் பின்பற்றுகிற நாம் எப்படி ஆண்டவர் அவரோட ஆவி ஆத்மா சரீரத்தையும் ஒப்பு கொடுத்துட்டார் முழுவதுமாக, கம்ப்ளீட்டாக சரண்டர் டு காட்.
உலக மனிதர்கள் மேல் வைத்த பாசம், அன்பு, அந்த கல்வாரி அன்பு, அந்த அன்பை வேற எங்கேயுமே நான் பார்க்க முடியாது. கல்வாரி அன்பு உலக மனிதர்கிட்ட அந்த அன்பு பார்க்க முடியாது. ஆண்டவர் நம்மீது வைத்த அன்பு விலையேற பெற்றது. அப்ப அவர் தன்னையே ஒப்பு கொடுக்கிறார். அவர் அதற்காக தான் இந்த பூமிக்கு வந்தார். அப்ப நாம் ஆண்டவர் வழியில் பின்பற்றுகிற நாமும் நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போமா, அர்ப்பணிப்போமா? நம்ம வந்து உபத்திரங்களுக்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும், பாடுகளுக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், நிந்தைகளுக்கு அவமானங்களுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க. குனிய சொல்லி தலையில கொட்டி, உன்னை கொட்டினது யார், ஞான திருஷ்டியில பார்த்து சொல்லுன்னு சொல்லி கேவலப்படுத்துறாங்க. யூதருக்கு ராஜான்னு சொல்றீங்களா, இந்தா முள்முடிய தலையில சிரசில வச்சு ஒரு அமுக்கு அமுக்கி அந்த முள் அப்படியே குத்துது, உள்ளார ரத்தம் வடிகிறது. யூதருக்கு ராஜாவே வாழ்கன்னு சொல்லி அந்த ரோம போர் சேவகர்கள்லாம் அவரை கேலி கிண்டல் பண்றாங்க. முகத்துல காரி உமிழ்ந்தார்கள். எல்லா அவமானங்களும் பாடுகளும் நமக்காக ஏற்றுக்கொண்டார், நமக்காக பொறுமையாக சகித்தார். ஆனால் இவ்வேளையில் நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மளை பற்றி வேற யாராவது ஏதாவது சொன்னால் உடனே நம்ம திரும்ப பதிலுக்கு ஒரு நாலு வார்த்தை பேசி விடுகிறோம் இல்லையா? இல்லை நம்மளை பற்றி யாராவது ஏதாவது சொன்னால் நாம் முகத்தை திருப்பி கொண்டு போய் விடுகிறோம், பேசாமல் இருந்து விடுகிறோம், ஒரு விரோதியை போல பார்க்கிறோம். அந்த பர்சன் சொன்ன பர்சனை நம்ம பார்க்கும்போது மாமிசம் நமக்குள்ளே வெளிப்படுகிறது. அந்த சுயம் சாக வேண்டும், சுயம் சாக வேண்டும். ஆண்டவர்கிட்ட நாம் முழுவதுமாக நாம் படித்து கொள்ளலாம் எப்படி இருக்க வேண்டும். அவர்கிட்ட மாமிசத்து கிரியைகள் ஒன்றுமே இல்லை. அவர் கோபப்படும் போது பதில் பேசாமலும், அவமானப்படுத்தும் போது எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாமலும், அமைதலுள்ள ஆடு போல, மயிர் கத்திரிக்கிறவன் கொண்டு போகிற ஆட்டை போல அமைதியாயிருந்தார், வாய் திறவாதிருந்தார். நாம் அவர்கிட்ட நாம் நற்காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பூமியில எப்படி நடக்க வேண்டும்? இந்த பாடுள்ள உலகங்களில் உலகத்தில் மனிதர்கள் நம்மளை விரோதிக்கிறவர்கள், நம்மளுக்கு எதிரியாய் பார்க்கிறவர்கள் அநேகர் இருப்பார்கள். அவர்கள்கிட்ட நாம் தீமைக்கோ தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். நம் நம்மளே நாம் தாழ்த்திருக்கிறதுனால் நாம் ஒருபோதும் குறைந்து போவதில்லை. பரலோக ராஜ்யத்தில் இதோட பிரதிபலன் மிகுதியாய் இருக்கும். நாம் இவ்வேளையில் இந்த வசனத்தை நாம் தியானிக்கிற நாம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசிக் கொண்டிருக்கிறார்.
நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவை போல நாம் நடக்க வேண்டும் என்றால் அவரை போல மாற வேண்டும். அப்போ அவருக்குரிய சுபாவம் நமக்கும் வர வேண்டும். அவர் எப்படியெல்லாம் அனுசரித்து போனார், இந்த மாதிரி நெருக்கடி சூழ்நிலையில் எப்படி அவர் தன்னை தன்னுடைய அந்த ஒரு அமைதி நிலை, அந்த சூழ்நிலைகளை எப்படி காத்து கொண்டார், நாம் அதை தியானிக்கும் போது நாம் அவரை போல மாறுவதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். இவ்வேளை இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அதிகமாய் நேசிக்கிறார். உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். நாம் இந்த நிலையில் இதை தியானித்து நாம் ஜெபம் செய்வோம். நன்றியோடு துதிக்கிற ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, நேற்று இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசிக்கிற பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே, ஆவியானவரே, நீங்கள் எங்கள் ஒவ்வொருவரோடு பேசி கொண்டிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, எத்தனையோ உபத்திரங்கள், நெருக்கங்கள், பாடுகள், வேதனைகள் ஆண்டவரே ஏசப்பா, நீ இந்த பூமியில வந்து ஆண்டவரே இவ்வளோ பாடுகள் வேதனைகள் இருக்கும், உலகத்தின் எல்லாருடைய பாவத்தையும் அப்பா நீர் சுமந்து ஏற்றுக்கொண்டு உம்மையே அர்ப்பணித்தீரே. பாடுகளுக்கு, நிந்தைகளுக்கு, அவமானங்களுக்கு ஒப்பு கொடுத்தீரே அப்பா. ஸ்தோத்திர. வலி வேதனைகள் எல்லாத்தையும் பொறுமையாய் சகித்தீரே, ஒப்பு கொடுத்தீரே ஆண்டவரே. உம்முடைய சுபாவம் எங்களுக்குள்ளே வரட்டும் ஆண்டவரே. உம்மை போல எங்களை மாற்றுங்க அப்பா, உம்மை போல எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, வேதனைகள் உண்டு, பாடுகள் இடறல்கள் உண்டு என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இடறல்கள் பாடுகள் யாரால் வருகிறதோ அவனுக்கு ஐயோ என்று சொல்லுகிறேன் ஆண்டவரே. உங்களோடு கூட பன்னெண்டு சீசர்களில் ஒருவனாயிருந்த யூதாஸ் காரியோத்து பிசாசுக்கு இடம் கொடுத்ததுனாலே அவன் உம்மை காட்டி கொடுக்கறதுக்கு துணிந்து விட்டான் ஆண்டவரே. ஆசைக்கு இடம் கொடுத்தானே, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஒருபோதும் இப்படிப்பட்ட சுபாவம் இல்லாமல் ஆண்டவரே அப்பா உம்மை பற்றி கொள்ள, பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள, உம்முடைய வழியில் நடக்க எங்களை நீங்கள் பலப்படுத்துங்க அப்பா, பலப்படுத்துங்க அப்பா. நீங்கள் இல்லாமல் எங்களால் ஒரு காரியமும் செய்ய இயலாத ஆண்டவரே. பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கங்கள் என்ன வந்தாலும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீரே எங்களை ஏற்று நடத்துங்க அப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருஷத்தின் ஜனவரி மாதத்தின் நான்காம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா.
ஆண்டவரே, பழையவைகளாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வசனத்தின்படி ஆண்டவரே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுக்கு ஆண்டவரே அநேக காரியங்கள் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே அநேக சூழ்நிலைகளிலிருந்தெல்லாம் எங்களை கடந்து வர கிருபை செய்தீரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே எங்கிட்ட ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஏதாவது இருக்குமென்றால் எல்லாத்தையும் களைந்து போட்டு இந்த புதிய வருடத்தில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உம்மையே இருதயத்தில் முழுமையாக ஏற்றுக்கொண்டு உம்முடைய சுபாவத்தின்படி நடக்க எங்கள் சுயம் முற்றிலுமாக சாகட்டும் ஆண்டவரே. எங்கள் சுயம் முற்றிலுமாக சாகட்டும் ஆண்டவரே. எங்களுடைய ஆசைகள் இச்சைகள் எல்லாம் சிலுவையிலே நான் அறையப்பட்டாயிற்று, ஒப்பு கொடுக்கிறேன், அறைந்தாயிற்று. இப்போது நான் மாமிசத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். ஆமேன். இந்த முழு நிச்சயத்தோடு அப்பா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருஷத்தின் ஒவ்வொரு ஆண்டவரே நாளையும் ஒவ்வொரு அப்பா வாரத்தையும் ஒவ்வொரு மாதத்தையும் ஒவ்வொரு ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு ஆண்டவரே மாதங்களையும் ஆண்டவரே கடக்கிறதுக்கு நீர் எங்கள் கூட இருந்து செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் சுய முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது ஆண்டவரே. எங்கள் சுய முயற்சியில் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது ஆண்டவரே. நான் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் ஆண்டவரே உம்முடைய சுத்த கிருபை. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே தேவனே நீர் இடைப்பட்டீர் அப்பா, நீர் பேசி கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாக எழும்பி பிரகாசிக்க அப்பா நாங்கள் சிறுகணும், நீங்கள் பெருகணும் ஆண்டவரே. உம்முடைய நாம மகிமைப்படட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.